கருணாநிதி என்னும் நான்.
தமிழகமே கொண்டாடும் மாபெரும் தலைவர், வரலாற்றின் ஒரு சிகரம்.
என்னை எவனும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க. நான் திருப்பி அடிச்சா தாங்க முடியாது உன்னால.
அவர் தமிழ்ல பார்த்தீங்கன்னா பல இலக்கியங்களையும் கதை புத்தகங்களையும் பல நாடகங்களையும் இயற்றியுள்ளார். அவர்
முன்னை விட மிக வேகமாக கலைஞரின் புகழ் பற்றி பேசப்படுகிறது அப்படின்னா.
கலைஞர்னா சிறப்பு தாங்க. அதுலயுமே பெண்களுக்காக போராடியவர், பெண்ணியர் காவலர் அப்படின்னு ஒரு புகைப்பட கண்காட்சியே இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு.
We will not forget him. He will not be forgotten. தமிழர்கள் கடைசி தமிழர் இருக்கிற வரைக்கும் நம்ம அவரை ஞாபகம் வச்சிருப்போம்.
நம்ம படிக்கணும்னாலே கஷ்டப்படுவோம். அப்படியேப்பட்ட சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழகத்தை உயர்த்திட தனிப்பெரும் தலைவராக கலைஞர் அவர்கள் போராடிய தருணங்கள் இன்றும் நமது தமிழக மக்களுக்கு கலைஞர் விட்டு சென்ற ஒரு மாபெரும் சொத்து நமது அன்பு தளபதி. ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தமிழகமே கொண்டாடும் மாபெரும் தலைவர், வரலாற்றின் ஒரு சிகரம் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்துல தான் அருங்காட்சியகத்தில் இருக்கிறோம். தமிழ்தாயின் தலைமகன், கலைத்தாயின் புதல்வன் அப்படின்னு பல விஷயங்கள்ல அவரை புகழ்ந்துகிட்டே போகலாம். அவரை பத்தி சொன்னா அன்பு உடன்பிறப்புகளே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உரையுமே அவர் திராவிட கழகத்திலிருந்து அவருடைய உரைகள் துவங்கும். அப்படி ஒரு உயர்ந்த மனிதர் தான் கலைஞர். அவரை பத்தி ஒரு சின்ன ஒரு ட்ரிபியூ ஒயிட் ஹார்ஸ் வழங்குது. டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னோட சிறு வயதில் இருந்தே தமிழ் மீது கொண்ட பற்று தான் இன்னைக்கு அவர் தமிழகமே கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பெரிய விஷயமா நிற்கிறதுக்கான காரணம். அன்று முதல் இன்று வரும் கலைஞர் அவர் சிறு வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை தாயுடன் இருக்கக்கூடிய புகைப்படம், அவர் பேச்சு ஆற்றல் மிக்கவர், சொல்லாற்றல் மிக்கவர், இலக்கிய புலன் மிக்கவராக திகழ்ந்தவர் கலைஞர் அவர்கள். அவர் தமிழில் பார்த்தீங்கன்னா பல இலக்கியங்களையும் கதை புத்தகங்களையும் பல நாடகங்களையும் இயற்றியுள்ளார். அவர் இதுவரை இயற்றியது பார்த்தீங்கன்னா 1,50,000 பக்கங்களுக்கு மேல் அவர் எழுதிய பல படைப்புகள் இன்னைக்கும் அவருடைய சாட்சியாக இங்கே நம்ம தமிழகத்தில் விளங்கி கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கலைஞர் எடுத்தீங்கன்னா எதில் தான் அவர் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே சிறப்பு. இதுதான் அதுதான் சொல்ல முடியாது. அருமையான புலமை மிக்கவர். சிலப்பதிகாரம் நம்ம படிக்கணும்னாலே கஷ்டப்படுவோம். அப்படியேப்பட்ட சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது முத்தமிழ் அறிஞர் முத்திரை பதித்த பதிவுகள், மனுநீதி திட்டம், குடிசை மாற்று வாரியம் என பல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம்.
கலைஞர் பெற்ற விருதுகள் காலத்தினால் அவருக்கு சூட்டப்பட்ட மணிமகுடங்களாக இன்றும் திகழ்கின்றன. தமிழகத்தை உயர்த்திட தனிப்பெரும் தலைவராக கலைஞர் அவர்கள் போராடிய தருணங்கள். வளரும் குழந்தைகளுடன் வயதான குழந்தையாக தோற்றமளிக்கும் நமது கலைஞர். பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் என திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளின்படி இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிர்களிடமும் அன்பால் அரவணைத்த ஆதவன், உதய சூரியன், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்.
உரிமை வீரர் கலைஞர். இந்திய பெருநாடு விடுதலை பெற்ற இந்த திருநாளில் தமிழக மக்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வீர சுதந்திரம் வேண்டி நின்று.
ஒரு முறை ஊடகங்களில் நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் உங்களுக்கு தந்தையாக கலைஞரை பிடிக்குமா அல்லது தலைவராக பிடிக்குமா என்று கேட்ட கேள்விக்கு, அது என்ன, எனக்கு எப்பொழுதும் அவரை தலைவராக தான் பிடிக்கும் என்று விடையளித்தார் நமது முதல்வர். இன்றும் நமது தமிழக மக்களுக்கு கலைஞர் விட்டு சென்ற ஒரு மாபெரும் சொத்து நமது அன்பு தளபதி. ஜாதி மதங்களை கடந்து அனைத்து மதங்களிடமும் மனித நேயமே மகத்தானது என்று கூறியவர் நமது கலைஞர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய பிள்ளை கொலைக்கு நீதி கேட்டு மதுரையில் தொடங்கி நடைபெற்ற நெடும் பயணம் அவர் வரலாற்றில் சிறப்பு மிக்கது. ஒரு முறை நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைவரிடம் உங்களை ஒரு முறை அப்பா என்று அழைத்து கொள்ளட்டுமா என்று அன்போடு கேட்ட தருணம். தமிழகமே கொண்டாடும் தமிழ்தாயின் கலைமகனின் 102வது பிறந்த நாள் விழா தமிழகத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவர் நமக்காக விட்டு சென்ற ஒரு வார்த்தை, தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் அதில் நான் கட்டுமரமாய்த்தான் மிதப்பேன், அதில் நீங்கள் ஏறி பயணம் செய்யலாம் என்று நம் தமிழர்களின் வாழ்வில் என்றுமே ஒரு பயணத்தின் பாதையாக விளங்கி கொண்டிருக்கிறார் நமது தலைவர் முத்தமிழறிஞர் மு.க. கருணாநிதி அவர்கள். தமிழக வரலாற்றில் தனக்கென தனி முத்திரை பதித்த ஒரு சமூக வேந்தன், கலைத்தாயின் தலைமகன், பல பட்டங்களின் நாயகனாக திகழ்ந்தவர் நமது கலைஞர் அவர்கள். அவருடைய 102வது பிறந்த நாளில் அவரின் அரங்கத்திலிருந்து.
கலைஞர்னா சிறப்பு தாங்க. அதுலேயுமே பெண்களுக்காக போராடியவர், பெண்ணியர் காவலர் அப்படின்னு ஒரு புகைப்பட கண்காட்சியை இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. கலைஞர் வந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்த ஒரு உன்னதமான ஒரு படைப்பு. தமிழக அரசியல் களத்திலேயே உயர்ந்தவும் மிகவும் வயதான மூத்த தலைவராக திகழ்ந்தவர் நமது டாக்டர் கலைஞர் அவர்கள்.
நடக்கும் பொழுது இருபுறம் இருக்கின்ற இரண்டு கைப்பிடியை போல ஒரு பக்கத்தை இலக்கியமும் இன்னொரு பக்கத்தை அரசியலும்.
தமிழகம் மட்டுமல்லாமல் உலக அளவில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் நமது டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் இங்கிலாந்து ராணி எலிசபெத்துடனும் புத்த மதகுரு தலாய் லாமாவுடனும் எடுத்துக்கொண்ட அழகிய புகைப்படம். தமிழகம் கொண்டாடும் கலை மகனின் 102வது பிறந்த நாள் விழாவில் ஒயிட் ஹார்ஸ் வாயிலாக கலைஞனின் வரலாறு. அருமையான ஒரு குறள், வள்ளுவர் இயற்றிய குறள், மகன் தந்தை காற்றும் உறவி என்ற குறளுக்கு விளக்கம். ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்திலிருந்து கலைஞர் அவர்கள் சொன்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருகிறது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற வார்த்தைக்கு அழகாக பதில் நமக்காக விட்டு சென்றவர் நமது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.